நான் கருணாகரன் நாவலன் பொங்கல் பத்தாம் பாட்டாரம் மொதல் வீட்டுக்கு அருகே அருகாமையில் இந்த கண்ணகிம்மன் கோயில் இருக்கின்றது ஒரு பிரசி பிரசித்தி பெற்ற ஒரு கண்ணகி ஆலயம் பல நூற்றாண்டு காலமாக காணப்படுகின்ற இந்த ஆலயமானது தற்பொழுது அண்மை காலமாக ஒரு பன்னிரெண்டு வருடங்களுக்கு உட்பட்ட பகுதி உட்பட்ட கால பகுதியிலே புதிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டு அந்த நிர்வாகம் கூட உண்மையிலே கொழும்பில் கூடித்தான் நிர்வாகம் தெரிவு செய்யப்பட்டது அந்த நிர்வாகத்தினூடாகவே இப்போ பாரியளவான அளவான இன்று அன்னளவாக தொண்ணூறு கோடியை அண்மித்த அளவில் அந்த கோயில் கட்டணம் கட்ட பாரியளவான கட்டம் கட்டப்பட்டிருக்கிறது இந்த கட்டணம் வந்து கடற்கரை உரமாக கட்டினது இல்லை இந்த இருக்கிற பெரிய ஒரு கட்டிடம் உண்மையில் இந்த கட்டிடத்தை பராமரிக்கிறதுக்கே ஒரு மாதத்துக்கு சொல்ல போனால் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேலே தேவைப்படும் அவ்வாறான நிலையிலே பாரியளவான கட்டணமாக கட்டப்பட்டிருக்கு ஆனால் இந்த நிர்வாகத்தோட செயற்பாடுகள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எதிர்காலத்தில் இந்த கோயிலை பாதுகாப்பாக கொண்டு நடத்தக்கூடிய அளவில் இந்த நிர்வாகம் இல்லை இன்மையிலே இந்த கோயிலுக்கு திருவிழா முன்னிட்டு தேர்திருவிழாவெலாம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் ஒன்று கூடுறாங்க அந்த ஒன்று கூடுற காலத்தில் பொலிஸ் பாதுகாப்பில் கூட கேட்க நிர்வாகத்தால் கேட்கப்படாமல் பொலிஸ் பாதுகாப்பு போடப்படாத சென்ற தேர்திருவிழாவில் ஐந்து தங்கச்சி எங்கே கலவு போனது அடியார்களுடைய தங்கச்சி களவு கலவு இதே போல் சென்ற கிழமை இந்த கோயிலில் தேர் தேர்திரு தீர்த்த திருவிழா அண்டைக்கு கோயில் நிர்வாகத்திடோ அலுவல அலுவலகத்தில் வெளிநாட்டு நிதியும் உட்பட பன்னிரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட நிதி கலவு போயிருக்குது அதுக்கான சரியான கணக்கீடு இல்லை அதே மாதிரி அதுக்கான மு போலீஸுக்கான முறை முறையீடு கூட உடனடியாக செய்யப்படாமல் மக்களுடைய எதிர்ப்பு தெரிவித்த பின்னர் தான் முறைப்பாடு செய்யப்பட்டு அதில் ஒரு பகுதி நிதி தான் இங்கே வழங்கப்பட்டிருக்குது அதையும் கூட கோயில் நிர்வாகம் இருக்கக்கூடிய கோயில் பூசகர் தான் போய் அந்த முறைப்பாடையும் செய்திருக்கிறார் உண்மையில் கோயிலில் நித்திய பூசை மூன்று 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 நேரம் நடைபெற வேண்டிய இடத்துல கோயில் ஐயர் நித்திய பூசையை செய்வாரா இல்லை வழக்குகளுக்கு செல்வாரா என்ற சந்தேகம் மக்கள் மகத்தில் விரும்பி இருக்குது இதுக்கடுத்த விஷயமாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த கோயில் வந்து மக்களுக்காகத்தான் கோயில் வழியே கோயிலுக்காக மக்கள் இல்லை இங்கே இருக்கிற வரிய மக்களுக்காக இந்த கோயிலால் பெருமளவான நிதிகள் திரட்டப்படுது அந்த நிதிகளில் ஒரு சமூக சேவைகளை அந்த மக்கள் சார்ந்த செய இந்த கோயில் நிர்வாகங்கள் செய்யணும் உதாரணமாக க நயனாதீவ் அம்மன் கோயில் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நயனாதீவ் அம்மன் கோயிலாக பெருமளவான மக்கள் சமூக பணி சமயப் பணிகள் சமூக பணிகள் செய்யப்படுது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை திட்டத்தை கூட அந்த நயனாதி கோயிலால் செய்கிறாங்க ஒவ்வொரு மு ஒவ்வொரு வருடமும் ஐந்து கோடிக்கு மேலே நிதியை ஒதுக்கி வீதிகள் கூட கிராமத்துக்கான வீதிகள் கூட புனரமைக்கப்படுது ஆனால் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் எல் இந்த கோயில் நிர்வாகத்தில் பெருமளவான நிதிகள் சேகரிக்கப்படுது அதுக்கான கணக்கறிகள் இந்த பன்னெண்டு வருஷமாக கணக்கரிகள் காட்டப்படையில் மக்களுக்கான சேவைகளையும் செய்யப்படையில் ஒரு கோயிலை வைத்து கொண்டு வர்த்தகம் செய்யப்படுகிற அந்த ஒரு சந்தேகம் எழுகின்றது எமது மண்ணில் வாழ்ந்து இந்த கோயிலை வழிபட்ட பல நூற்றுக்கணக்கான கணக்கான மக்கள் புலம்பெயர் நாட்டில் வசித்து கொண்டு இந்த கோயிலை நேசித்து பெருமளவாக கோடிக்கணக்கான நிதிகளை வழங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கான உரிய பதில்கள் வழங்கப்படையில் ஒரு உரிய க கூட வழங்கப்படையில் அந்த கோயிலுக்காக பல இது தேர்கள் தேர்லேருந்து சப்பரத்துலேருந்து எல்லாம் செய்து கொடுத்துருக்குறார்கள் ஆனால் அதுகளை கூட பாதுகாக்கிற அளவுக்கு இந்த கோயில் நிர்வாகம் இல்லை ஏ வேணுமெண்டாக நீங்கள் செலவழித்து அதை பாது பாதுகா பாதுகாத்துக்கொள்ளுங்கள் என்ற அளவில் அவர்களோட கருத்துக்கள் இருக்கின்றது எல்லாட்டியும் அதுகளை நீங்கள் வீட்டை கொண்டு நீங்கள் லெவலில் ஒரு முறையேற்ற பதில்கள் வழங்கப்படுகின்றன ஒரு நிர்வாகம் வந்து ஒரு ம அந்த அடியர்களுக்காகவும் அந்த மக்களுக்காகவும் சரியான பதிலை வழங்க வேண்டியது நிர்வாகத்துட கடப்பாடு ஆனால் இந்த நிர்வாகத்தில் இருக்கிறவங்கள எல்லோரும் அதிக அதிகளாக அதிக எல்லோரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோ கொழும்புலாம் வசிக்கிறார்கள் இந்த கிராமத்தில் இருக்கிறவர்களை கூட இந்த கோயில் நிர்வாகத்தில் உள்வாங்கப்படையில் விட அந்த கோயில் நிர்வாகத்தில் சந்தாவை பார்த்தீங்கன்னா வர சந்தாவை ரூபா இருக்குது ஒரு சாதாரண ஒரு குடிம ஒரு தொழில் தொழிலாளி வந்து அந்த கோயில் நிர்வாகத்தில் இருக்க முடியுமா ரூபாய் வருட சந்தாவை கட்டி அவரால் எப்படி இருக்க இருக்க முடியும் ஏனைய இடங்களில் பார்த்தீங்கன்னா வருட வருட சந்தா வந்து நூறுரூவாயோ ஆயிரம் ரூபாய் இருக்கும் அல்லது ஆயில் சந்தா கூட ஐயாயிரம் ரூபாய்க்கு மேற்படாது ரூபாய்க்கு உட்பட்டு தான் இருக்கும் அல்ல ஐயாயிரூபா போ அப்போ உவாரான முறைகேடுகள் இடம்பெற பெற்றுக்கொண்டிருக்கின்றது கோ உண்மையிலே கண்ணகி அமையக்கானாக ஒரு இலங்கையிலே பிரசித்த பெற்ற ஒரு ஆலயம் மக்கள் இலங்கை பூராம் மட்டும்தான் உலக அளவிலேருந்து வந்து வழிபட்டு கொண்டு இருக்கிறார்கள் அங்கே வருளுக்கான பாதுகாப்புகள் இருக்கணும் அந்த கோயில் நிர்வாகத்தோட அலுவலகத்தில் கூட கேமரா இல்லை கோயில் பெட்டகம் இருக்கிற மூன்று வர அலுவலக அலுவலகங்கள் இருக்கின்றன அந்த அலுவலங்களில் ஒரு கேமராவும் இல்லை ஏனைய இடங்கள் தான் இருக்கின்றது ஏனைய இடங்களும் கூட இருக்கிற கேமராக்கள் சரியாக தொழிற்பட இல்லை கோயிலில் அண்மைக்கு தீர்த்த திருவிழா நடை நடைபெற்ற பொழுது வால்வெட்டு ஒரு குழு ஒன்று வந்து அச்சுறுத்தி சென்று போனது எட்டு பேர் கொண்ட குழு ஒன்று அச்சுறுத்தி சென்று இருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கான முறப்பாளம் செய்யப்படையில் அந்த கேமராவில் அது பதிக்கப்படவும் இல்லை அப்போ இது வந்து அங்கு வர்ற அடி அடியார்களுக்கும் அங்கிருக்கின்ற இருக்கின்ற கிராம மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பற்ற நிலையை ஏற்படுத்தி எனவே இதுக்கு உரிய நடவடிக்கைகளையும் பன்னிரண்டு வருடமாக மாற்றப்படாத நிர்வாகத்தையும் புதிய நிர்வாகத்தை உருவாக்கி பணக்கரிகளையும் வெளிப்படுத்தப்பட்டு சரியான ஒரு நிர்வாகம் செயற்பட வேண்டும் அந்த கோயில் பிரசித்தமான கோயில் அதுக்கான ஒழுங்குமுறைகள் சரியாக இருக்கணும் இதுக்கான கடப்பாடுகளை உரிய அதிகாரிகள் உயரதிகாரிகள் குறிப்பாக நாங்கள் இன்று வேள பிரதேசவை பிரதேச செயலத்துக்கு முன்னாக இந்த இளைஞர்கள் மற்ற ஊர் மக்களும் கூடியிருக்கின்றார்கள் அங்கு உரிய நிர்வாகம் தெரிவு செய்யப்பட வேண்டும் இதில் அதாவது பிரதேச செயலர் தலை தலையிட வேண்டும் அதேபோன்று இந்து சமய கலாச்சார திணைக்களத்தின் அதிகாரியும் இங்கே இருக்கின்றார் இந்து சமய கலாச்சார திணைக்களத்துக்கும் ஒரு மகஜர் இந்த இளைஞர்களூடாக கையளிக்கப்படும் ஒரு முப்பது நாட்களுக்குள் அதற்கான தீர்வுகள் உடனடியாக எட்டப்பட வேண்டும் சரியான நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி